பேச்சில் தலையிடவே மாட்டேன். இனிமேல் யாரை பற்றி யாரும் என்கிட்ட சொல்லக்கூடாது, சரிங்களா? படிக்க விட மாட்டேன் உன்னை. படிக்க விட மாட்டியா? நான் ஸ்கூல்லையா படிக்கிறேன்? இந்த அளவுக்கு புருஷன் கிடைக்காதா? ஆ, எங்கள் வீட்டுக்காரர் இப்போ பேசுவார் பாருங்க, நீங்கள் அதை கேளுங்க, சரியா? ஆயா வந்து கிளம்பிட்டு. மணி சாப்பிட்டாச்சா? எங்க மணியா? எங்க இருக்கா மணி? ஓகேவா? தூங்குறீங்களா நீங்களும்? நான் இந்த கருப்பு போட்டு வச்சுக்கிறேன். கருப்பு போட்டேங்க காணோம். கருப்பு போட்டு வச்சுட்டு படுப்போம்ப்பா, திஷ்டி போட்டு. அப்பா, பவுட்ரு போட்டு தூங்குற சுகமே தனி. நீங்கள் பவுட்ரு போட்டு தூங்கி பாருங்க, அப்புறம் சொல்லுவீங்க எப்படி தூங்க வருதுன்னு. ஆயாட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க, ஆயா பவுட்ரு போட்டு தூங்குற சுகமே தனி. பவுட்ரு போட்டு பாருங்க, நல்லா இருக்கும். தூங்குனா தூக்கம் நல்லா கொரு கொருன்னு வரும், சரிங்களா? ரொம்பவும் அழிக்கக்கூடாது, புரியாது. ரொம்ப அழிச்சோம்னா நல்லா இருக்காது. சாரி, மன்னிச்சிருங்க. இனிமேல் உங்கள் நீங்கள் தனியாக பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் எதுவுமே கூட பேச மாட்டேன், சரியா? என்கிட்டலாம் சாக்கி வைக்காதீங்க. நான் பொம்பளை பிள்ளைங்க திட்டுனா மட்டும் நான் சப்போர்ட் பண்ணுவேன். மற்றபடி ப பத்து பிரியா, ஏ பர்வீனே, என்ன சாமி நான் சொல்கிற உண்மையா பொய்யா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லு. ஆயா வந்து இப்போ உங்களுக்குள்ளே பேசிக்கிறீங்க, நான் அது கூட வந்து நான் பேசக்கூடாது, அது தப்பு தானே?
தப்பு தானே? தப்பா ரைட்டா? உண்மைதான், உண்மைதான் ஆயா. ஆ நான் பேசக்கூடாது. நான் ஒரே ஒருத்தவங்கள்ட்ட பேசி நமக்கு தப்பாயிருச்சு. அதனால் இனிமேல் நான் பேச மாட்டேன். உங்களால் முடிஞ்சால் ஆயாவுக்கு ஒரு ரூபா உதவி பண்ணுங்க, ஒரு டீ வாங்கி கொடுங்க, அதை மட்டும் பேசுங்க. அங்கே இங்கே அப்படி இப்படி அதெல்லாம் வேணாம், சரியா? ஆயாட்ட மட்டும் பேசுங்க. நீங்கள் யாராவது ஆம்பளை பையங்க உங்களை வஞ்சாங்கன்னா என்கிட்ட சொல்லு, நான் கிழு அறுத்து கிழிச்சு தொங்க விடுறேன். டார் டார் டர்ரா. இப்போ ஒரு வார்த்தை கேட்டாங்க, எப்படி தெரியுமா கேட்டாங்க? ஸ்டீபன் என்னால் தான் வெளியே போயிட்டானா? ஏண்டா நான்லாம் இப்போ பேசுனேன்னா அப்புறம் பார்த்துக்கோங்கடா நான் சொல்லிட்டேன். என்னால் எதுக்கு போகிறான் அவன்? ஆ என்னால் எதுக்கு போகிறான் அவன்? நீயே சொல்லு. என்ன செஞ்சேன்? என்ன செஞ்சேன்? நான் தப்பு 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 நான் சொல்லிட்டேன். தப்பு, நான் மன்னிப்பு கேட்டேன். இனிமேல் உங்கள்கிட்டலாம் நான் உந்த பேச்சு பேச மாட்டேன். என்ன உங்கள் பேச்சை பேசுவோம், என் பேச்சை பேசுவோம். மூணாவது பேச்சு பேசுனீங்கன்னா நீங்கள் பேசிக்கோங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் தலையிட மாட்டேன். சரிங்களா? சாயா சந்தோஷமாக போயிட்டு வரேன். எனக்கு லைக் பண்ணவங்க, எனக்காண்டி வீடியோ போட்டோம், எனக்காண்டி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க. என்ன தலை வலிக்குது சாமி, தலை வலிக்குது அம்மா, தலை வலிக்குது. குட் பை ஆயா, thank you சாமி, thank you அம்மா. ஆயா போய் தூங்குவா. எல்லாரும் சந்தோஷமா தூங்குங்க. என் பேத்தி தான் கரெக்டாக சொல்லிச்சு, உண்மைதான் ஆயா அப்படின்ட்டு. எனக்கு அந்த ஒரு வார்த்தை போதும், நான் சந்தோஷமா தூங்குவேன். சரியா முனியன்? பாய் ஆயா, வச்சிடவா? பாய்.